Sirakadikka Aasai சீரியலில் பயங்கர ட்விஸ்ட்டு. ஜெயிலுக்கு போகிற ரோகிணி ரசிகர்கள் நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பயங்கர ஹாப்பியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு ஜெயிலில் இருக்கிற மாதிரியான வீடியோ ஒன்றை மனோஜ் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாரு. அதில் விஜயா கிட்ட ரோகிணி ஜெயிலுக்குள்ளே இருந்து கெஞ்சி அழுதுகிட்டும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குது. காரணம், இந்த சீரியலில் இது வரைக்குமே ரோகிணி ஒரு இடத்துல கூட மாட்டவே இல்லை. ஒவ்வொரு முறையுமே முத்து அண்டு மீனாவுக்கு தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் மீனாவோட தம்பி சத்யா பார்த்தீங்கன்னா பல மாதங்களுக்கு முன்னாடி விஜயா கிட்ட இருந்து பணத்தை திருடின வீடியோவை முத்து வந்துட்டு செல்ஃபோனில் இத்தனை நாட்களாக பாதுகாத்து வச்சிருந்தாரு. ஆனால் அதை எதுக்காக வச்சிருந்தாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத கேள்விதான். காரணம், முதல்ல சத்யா பார்த்தீங்கன்னா சிட்டியோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாரு. அப்போ இந்த வீடியோவை சேவ் பண்ணி முத்து வச்சது கூட ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் இப்போ சத்யா பார்த்தீங்கன்னா திருந்திட்டாரு. அந்த நேரத்தில் கூட அந்த வீடியோவை டெலீட் பண்ணாமல் முத்து வச்சிருந்த நிலையில அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சிட்டி வந்துட்டு ரோகிணியோட ஹெல்ப்போட லீக் பண்ணிட்டாரு. இதனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ வெடிச்சுக்கிட்டு இருக்குது. சத்யாவை போலீஸ் தேடி இருந்த நிலையில சத்யா அண்ட் அவருடைய குடும்பத்தின் மேலே இப்போ விஜயா பார்த்தீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில சத்யாவுக்காக சத்யாவோட அம்மாவை பார்த்தீங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனில் வச்சுருந்தாங்க. முத்துவும் மீனாவும் கெஞ்சி ஒரு வழியாக மீனாவோட அம்மாவை மட்டும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் ஒரு நாள் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு நாளைக்குள்ளே சத்யாவை போலீஸில் ஒப்படைக்கல அப்படின்னா சத்யாவுக்கு தண்டனை இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியாவும் போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு விஜயா அந்த கேஸை வாபஸ் வாங்கணும். ஸோ அதுதான் ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி முத்து பார்க்க போனால் அந்த அட்வொகேட்டுமே சொல்லிட்டாரு. ஸோ இதனால் விஜயா அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி பேசுறதுக்காக முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட கெஞ்சிருக்கிறாரு. முதல்ல அண்ணாமலை முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறமா முத்து எடுத்து சொன்னதுனால சரி நான் விஜயா கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. இந்த பஞ்சாயத்துக்கு இடையே இப்போ மனோஜா நடிக்கிற ஸ்ரீதேவா பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் ரோகிணி போலீஸ் ஸ்டேஷனில் லாக்கப்புக்குள்ளே இருக்கிறாங்க. வெளியே விஜயா நின்றுக்கிட்டு இருக்கும்போது லாக்கப்புக்குள்ளே இருந்து ரோகிணி அழுதுகிட்டு இருக்கிறது போன்ற காட்சிகள் வந்துட்டு இருக்குது. இது ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து எடுத்த வீடியோ அப்படிங்கிறதுனால ரோகிணி போலீஸில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது. ஏற்கனவே சிட்டியும் அந்த பழைய பிஏவும் சேர்ந்து ரோகிணியை பணம் கேட்டு மிரட்டுறாங்க. இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிற நிலையில ரோகிணி இந்த பணத்தை ஏற்பாடு பண்றதுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஒருவேளை ரோகிணி வீட்டில் மாட்ட போறாங்களா அண்ட் எதுக்காக இவங்க இப்போ ஜெயிலுக்கு போனாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுது. ஆனாலும் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி ஏதோ ஒரு பெரிய சம்பவம் வர வாரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பட் இது மோஸ்ட்லி கனவாக இருக்கிறதுக்குமே வந்துட்டு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. Because இப்போ சிட்டி வந்துட்டு ரோகிணி கிட்ட பணம் கேட்டுட்டு மிரட்டுறாங்க. ஸோ வந்துட்டு ஒரு வேளை ரோகிணி நம்ம பணம் கொடுக்கலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி மேபி நினச்சி பார்த்துருக்கலாம். ஸோ அந்த பிஏ வந்துட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அவனை நான் கேரளாக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லி சிட்டி கேட்டிருந்தார் இல்லையா. ஒருவேளை நம்ம பணம் கொடுக்கல அப்படின்னா அந்த பிஏ செத்துட்டான் அப்படின்னா போலீஸ் நம்மளை தானே பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோட ரோகிணி படுத்து அது கனவா அவங்களுக்கு மேபி வந்திருக்கலாம். ஸோ எனிவே ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது, உண்மையிலேயே ரோகிணி பற்றின உண்மைகள் தெரிந்து அவங்க ஜெயிலுக்கு போனாங்களா இல்லை அது கனவா அப்படிங்கிறதே நம்ம வெயிட்.